5 விரலையும் ஒன்றா வச்சு இந்த நம்பர் 709208610, 709208610 அப்படிங்கிற நம்பரை சும்மா அப்படி அந்த ஆறாலேயே, அந்த பொருளோட ஆறாலேயே. ஸோ சே ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த ஜுவல்லரி மேலே போடணும்னா சும்மா இப்படி கையில் வச்சே போடலாம். அப்படி போட்டுட்டு அந்த ஜுவல்லரி அணிந்து கொள்ளலாம். குளிக்கும்போது பக்கெட் தண்ணியில் மேலே அந்த நம்பரை சும்மா அப்படி எழுதிட்டு அந்த தண்ணியில் எழுதிட்டு கூட நீங்கள் குளிச்சுக்கலாம். அப்போது நாள் முழுக்க நம்மளுக்கு குட் லக் இருக்கும். இல்லை ஒரு பச்சை கலர் பணம் வேணும் அப்படின்னு சொல்லும்போது பச்சை கலர் கேண்டில் ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு ஷார்ப் இன்ஸ்ட்ருமெண்ட், அதாவது ஒரு நீங்கள் ட்வீசர் யூஸ் பண்ணுங்க, ட்வீசராலேயோ இல்லை ஒரு இங்கு தீர்ந்த பேனாவாலேயோ இல்லை இந்த பின்னாலேயோ அந்த கத்திரிக்கோல் முனை அப்படிலாம் வச்சு அழகாக இந்த நம்பரை காவ் பண்ணுங்க. 709 அப்படின்னு எழுதிட்டு 208610 அப்படின்னு நீங்கள் அதில் கார்வ் பண்ணிவிட்டு அந்த கேண்டிலை லைட் பண்ணுங்கள். ஃபுல்லாக அந்த கேண்டில் மெல்ட் ஆகி உருகி விழற வரைக்கும் பேர்ன் பண்ணுங்க. அப்போ இந்த நம்பர் என்ன ஆகும், இந்த நம்பரோட அதிர்வு நல்லா 4 பக்கமும் போகும். நமக்கு என்னென்ன விஷஸ் இருக்கோ அதெல்லாம் எழுதிக்கலாம். ரொம்ப பவர்ஃபுல்லான நம்பர், நம்மளையே ஒரு குட் லக் சாமா மாற்றக்கூடிய நம்பர், நினைச்சதெல்லாம் நடத்தி காட்டக்கூடிய நம்பர். பணம் சார்ந்த விஷயம் உங்களுக்கு தேவைப்பட்டால் பச்சை கலர் பேனால எழுதிக்கோங்க.